Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் நிறைய விதமான payasam செஞ்சுருக்கோம். இருந்தாலும் சேமியா ஜவ்வரிசி சேர்த்து payasam செய்யும் பொழுது நல்ல சுவையாகவும் இருக்கணும், ஆறின பிறகு கட்டியாகாமலும் இருக்கணும். அப்படின்னா என்னென்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கு. நல்ல சுவையான சேமியா javvarisi payasam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல 150 கிராம் அளவுள்ள ஜவ்வரிசி எடுத்து நல்லா 3 முறை வாஷ் பண்ணிவிட்டு அது மேலே இருக்க மாவெல்லாம் போன பிறகு சமையலுக்கு பயன்படுத்துகிற நல்ல தண்ணி சேர்த்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. உங்களுக்கு அந்த அளவு டைம் இல்லைன்னா நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் நாளைக்கு செய்ய போகிறீங்கன்னா இன்றைக்கி நைட்டு கூட ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச ஜவ்வரிசியை இது போல் அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா மாவு மாதிரி நமக்கு அப்படியே ஜவ்வரிசி மசிஞ்சு வந்துடணும். இது போல் பக்குவம் வர வரைக்கும் ஜவ்வரிசியை ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். நல்ல மாவு ஜவ்வரிசியாக பார்த்து வாங்கிக்கோங்க. சில ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நல்லா கரைய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஜவ்வரிசியில் நமக்கு சரியாக செய்ய வராது. ஊறின பிறகு இது போல் ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்கோங்க. இதில் துளி கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடாய் தான் எடுத்திருக்கேன். அதில் 3/4 லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா சுடும் பொழுது வடிகட்டி வச்சுருக்க ஜவ்வரிசியை இதில் நம்ம சேர்த்துடலாம். மிதமான தீ வச்சு கலந்து கலந்து விடலாம். ஜவ்வரிசி நல்லா வேகட்டும். ஜவ்வரிசியை கலந்து விடாமல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடியில் அப்படியே தங்கிடும். அதனால் இப்போது இதில் நான் 2 சிட்டிகை அளவுள்ள சமையல் சோடா சேர்க்குறேன். ஆப்ப சோடான்னு நம்ம சொல்வோம் இல்லைங்களா, அதே தான். இது ஏன் சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா javvarisi payasam செய்யும் பொழுது ஜவ்வரிசி இது போல் வெந்து சூடாக இருக்கும் பொழுது சில சமயம் பால் சேர்த்தா திரிஞ்சு போயிடும். அதை அவாய்ட் பண்ணணுன்றதுக்காக நம்ம இதில் இதை சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி 3/4 அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் பால் சேர்க்குறேன். இன்றைக்கி 1.5 லிட்டர் அளவுள்ள பால் சேர்த்துருக்கேன். இது ஏற்கனவே காய்ச்சின பால் கிடையாது, நல்லா ஃப்ரெஷ்ஷான பால் தான், பசும் பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த பால் அவைலபிளாக இருக்கோ சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மிதமான தீயில வச்சு கலந்து கலந்து விடலாம். ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நமக்கு வேகணும். இப்போ ஜவ்வரிசி வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இப்போ இன்னொரு ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு அதில் 100 கிராம் அளவுள்ள சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா வறுத்த சேமியா வறுக்காத சேமியா எப்படி இருந்தாலுமே நம்ம ஒரு முறை சேமியா நல்லா சூடேறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். சேமியா வறுக்கும் பொழுது கவனமாக வருங்க. இதே போல் கைவிடாமல் கலந்து கலந்து விடணும். அப்போ தான் சேமியா எல்லா பக்கமும் கரெக்டாக வறுபட்டு வரும். கலரும் மாறாமல் நமக்கு ஒரு அழகான கலரில் கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், சேமியா நல்லா அந்த ஒரு லைட்டாக வாசனை வருது. இதில் லைட்டாக அந்த மேலே பொரிஞ்சு வரா மாதிரியான இதுவும் நமக்கு தெரியும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த payasam பொறுத்த வரைக்கும் சேமியாவோட கலர் மாறணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதே போல் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ண பிறகும் இது போல் கலந்து கலந்து விடுங்க. இல்லைனா அடியில் இருக்க சேமியா நல்லா செவந்து போயிடும். அதனால் இப்போ இந்த பக்கம் நல்ல ஜவ்வரிசி பாலோடு சேர்ந்து இது போல் கண்ணாடி பதத்தில் வெந்து வந்துருச்சு. இதில் நம்ம சேமியாவை எடுத்து சேர்க்கணும். எப்பொழுதுமே சேமியா ஜவ்வரிசி சேர்த்து payasam செய்யும் பொழுது ஜவ்வரிசி 80% வெந்த பிறகு தான் நம்ம சேமியாவை வறுத்து சேர்க்கணும். அப்படி சேர்க்கும் பொழுது தான் சேமியா குழஞ்சி போகாமல் இருக்கும். ஜவ்வரிசியும் நல்லா வெந்திருக்கும் போது நமக்கு பாயசத்தோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் ஜவ்வரிசி சேமியா ரெண்டுத்தையும் ஒரே சமயத்தில் சேர்த்துட்டிங்கன்னா ஜவ்வரிசி வேகிறதுக்கு டைம் எடுக்கும், சேமியா சீக்கிரமாகவே வெந்துடும், நமக்கு payasam குழகுழப்பாக மாறிடும். அதே போல் சேமியா சேர்க்கும் பொழுது கலந்து விட்டுக்கிட்டே சேருங்க. நான் அப்படியே சேர்த்தேன், அதனால் அடியில் அப்படியே அந்த சேர்த்த அந்த செகண்ட்லேயே பார்த்திங்கன்னா உட்காந்துரும். இது எல்லாத்தையும் நம்ம பிரித்து விட்டு கலந்து விடணும். மிதமான தீயில வச்சு கலந்து கலந்து விட்டால் சேமியா ஒரு 3-4 நிமிஷத்துக்கெல்லாம் நல்லாவே சாஃப்டாக நமக்கு வெந்துடும். இப்போ பாருங்கள், சேமியா நல்லாவே வெந்துருச்சு. பாயசமும் லைட்டாக நமக்கு திக்காக மாறியிருக்கு. நான் இன்றைக்கி payasam கொஞ்சம் திக்காக தான் செய்ய போகிறேன், ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி. நீங்கள் உங்களுக்கு payasam தண்ணியாக வேணும் அப்படின்னும் போது ஒன்று பாலோட அளவை அதிகப்படுத்திக்கோங்க, அப்படி இல்லைன்னா நம்ம சேர்த்த ஜவ்வரிசி சேமியாவோட அளவை குறைச்சிக்கோங்க. இப்போது இதில் நான் 200 கிராம் அளவுள்ள வெள்ளை சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையோட அளவை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. 1.5 லிட்டர் பால், 150 கிராம் அளவுள்ள ஜவ்வரிசி, 100 கிராம் அளவுள்ள சேமியாவுக்கு 200 கிராம் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துருக்கேன். இனிப்பு காரம்லாம் அவங்கவுங்க இஷ்டப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இதில் 50 ml அளவுள்ள கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்துருக்கேன். கண்டென்ஸ்டு மில்க்கு ஆப்ஷனல் தான், ஆனால் கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்து செய்யும் பொழுது ஒரு ரிச்சான டேஸ்ட் இருக்கும். நம்ம வீட்டில் அந்த சமயத்தில் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு முறை சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளவு சுவையாக இருக்கும். அதே போல் கண்டென்ஸ்டு மில்கில் இனிப்பு இருக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையோட அளவை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஆல்மோஸ்ட் payasam நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. சப்போஸ் திக்காக இருக்குது payasam அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் இதில் பால் சேர்த்துக்கலாம். ஆனால் தண்ணி மட்டும் சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சேஞ்ச் ஆகிடும். பால் சேர்க்குறீங்கன்னும் பொழுது கூட பால் எவ்வளவு சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரையை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போது இதில் 4 ஏலக்காவை நான் சேர்த்துருக்கேன். ஏலக்காவை ஃபர்ஸ்ட்லேயே சேர்த்துருக்கணும். நீங்கள் சர்க்கரை சேர்க்குறீங்க இல்லையா, அந்த சமயத்துலேயே ஏலக்காவை இடித்து சேர்த்துக்கலாம். இல்லைனா ஏலக்காய் பொடி இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். நான் அப்போ சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன், அதனால இப்போ நான் சேர்த்துருக்கேன். இருந்தாலும் இந்த சூட்லேயே ஏலக்காவோட மணம் நல்லா இந்த பாயசத்தில் இறங்கிடும். இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
தாளிக்கிற கரண்டி ஸ்டவ்வில் வச்சுட்டு கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டுருக்கேன். நெய் நல்லா உருகின பிறகு நம்ம விருப்பப்படி நட்ஸு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நான் ஒரு அரை கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சு முந்திரி பருப்பு நல்லா ஒரு கோல்டன் கலரில் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். முந்திரி பருப்பு முக்கால் அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆன பிறகு காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சையும் நம்மளோட விருப்பப்படி சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு எவ்வளவு சேர்க்கிறோமோ அதில் பாதி அளவு காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். இது இல்லாமல் வீட்டில் வேறு என்ன நட்ஸ் வச்சுருக்கீங்களோ அது உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த தாளிப்பு எடுத்து பாயசத்தில் சேர்த்துடலாம். நல்லா கம கமன்னு வாசனையில் ஒரு சுவையான சேமியா javvarisi payasam ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம எப்போவும் வழக்கமாக வீட்டில் செய்யக்கூடிய சாதாரண payasam தான் இருந்தாலும் இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யும் பொழுது அதனோட சுவையும் மனமும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இந்த பாயசத்தை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.